இந்த மிதுனத்திற்கு நீல கலர் பயன்படுத்தும் போது, அதுவும் அந்த கருநீலம் இருக்கு இல்லையா, அந்த கருநீலத்தை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. அதை பயன்படுத்தும் போது சில பல தொந்தரவுகளை, லாங் டைம் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். பொதுவாக அந்த மேஷம் அட்சயலகனமாக பயணிக்குது அப்படின்னா உங்களுக்கு ஆகாத ஒரு நிறம் என்ன அப்படின்னா பச்சை கலரை பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. இந்த சிம்மத்திற்கு என்ன கலரை பயன்படுத்தக்கூடாதுன்னா மஞ்சள் வந்து கோயிலுக்கு போகும்போது மட்டும் நீங்கள் மஞ்சளை பயன்படுத்திக்கோங்க. மற்ற நேரங்களில் மஞ்சளை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அது அவ்வளோ விசேஷமான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இருக்காது. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இன்னைக்கு வந்து எந்த நிறங்களை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியும் இந்த கலர் பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஒரு கலரை இந்த வாழ்நாள் பூரா இவங்க பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிற விதிகள் எதுவும் இருக்கா அப்படின்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் இந்த கலர் எனக்கு எப்போதுமே செட் ஆகாது அப்படின்னு உங்கள் மூளைக்குள்ள பதிவு பண்ணவே பண்ணாதீங்க. இன்றைக்கி நல்லா இருக்கக்கூடிய கலர் மனிதர்களை போல தான். இன்றைக்கி நல்லவன் நினைக்கிறோம், நாளைக்கு நண்பனாக மாறுவான், கெட்டவனா எதிரியாக மாறிடுவான். இன்றைக்கி எதிரின்னு நினைக்கிறோம், நாளைக்கு நண்பனாக மாறுவான். அதே மாதிரி தான் இந்த நிறங்களும் இன்றைக்கி நமக்கு ஒத்து வராது, ஆனால் நாளைக்கு அது தேவைப்படும். அப்போது எந்த நிறத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க. நம்ம அட்சய லக்னத்தில் ஒவ்வொரு லக்னங்கள் மாறும்போதும் அந்த நிறங்கள் அப்படிங்கிறது நமக்கு ப்ளஸ்ஸாக மாறுறது மைனஸ் ஆகும், மைனஸாக மாறுறது ப்ளஸ்ஸாக மாறும். அதனால் அந்த நிறங்களை இதுதானே ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. இப்போது இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு அட்சய லக்னம் உங்களுக்கு செல்லும் போதும் எந்த கலரை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை கவனமாக கேட்டுக்கோங்க. மேஷம் அட்சய லக்னமாக இல்லை ராசியாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நாங்கள் அட்சய ராசின்னு நாங்கள் பார்ப்போம், நீங்கள் ராசின்னு கூட எடுத்துக்கோங்க. பொதுவாக அந்த மேஷம் அட்சய லக்னமாக பயணிக்குது அப்படின்னா உங்களுக்கு ஆகாத ஒரு நிறம் என்ன அப்படின்னா பச்சை கலரை பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. இந்த பச்சை நிறம் உங்களுக்கு ஆகவே ஆகாது. அதனால் பச்சை கலரை நீங்கள் யதார்த்தமாக கூட நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா மேஷத்திற்கு அந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது பயன்படாது. ரிஷபம் அட்சய லக்னமாக உங்களுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ரிஷபத்திற்கு என்ன கலர் பயன்படுத்தக்கூடாது? மஞ்சள். இந்த மஞ்சள் கலரை ரிஷபம் அதிகம் பயன்படுத்தாதீங்க. இந்த மஞ்சள் கலர் உங்களுக்கு சாதகமாக பண்ணுற மாதிரி பண்ணி பெரிய நஷ்டத்தை உருவாக்கிடும். அதனால் வெள்ளையும் மஞ்சளும் பயன்படுத்தாதீங்க. ரெண்டையும் சேர்த்து கம்பேர் பண்ணி பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. ஒன்று தனித்த வெள்ளையாக பயன்படுத்திக்கோங்க, இல்லை நல்ல மஞ்சளாக பயன்படுத்திக்கோங்க. அந்த மஞ்சள் தூள் மஞ்சள்னு சொல்லுவோம்ல, அந்த மஞ்சளை தயவு செஞ்சு பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரிஷப லக்னம் முடிகிற வரையும். மிதுனம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்கள் என்ன கலர் பயன்படுத்தக்கூடாது? நீல கலர் பயன்படுத்த வேண்டாம். இந்த மிதுனத்திற்கு நீல கலர் பயன்படுத்தும் போது அதுவும் அந்த கருநீலம் இருக்கு இல்லையா, அந்த கருநீலத்தை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. அதை பயன்படுத்தும் போது சில பல தொந்தரவுகளை, லாங் டைம் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்துடும் இந்த அட்சய லக்னம் முடிகிற வரையும். அடுத்து கடகம். இந்த கடக லக்னத்திற்கு எந்த நிறத்தை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னா இவங்களுக்கு அந்த இந்திர நீலம்னு ஒரு கலர் உண்டு. இந்திர நீலம் அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் அதை என்ன கலர்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. இந்த இந்திர நீலத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம், அது உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இருக்காது. அதுவும் இல்லாமல் அந்த டார்க்கு, அந்த கருமை கலந்த நீலம், காக்கா நீலம், கருநீலம், இந்திர நீலம், இந்த 3 கலர்களையும் அதை பயன்படுத்த வேண்டாம். மற்றபடி லைட் நீலம், மேக நீலம், இந்த மாதிரி நீலங்களை நீங்கள் தாராளமாக, அஜந்தா நீலம் அதெல்லாம் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அடுத்து சிம்மம். இந்த சிம்மத்திற்கு என்ன கலரை பயன்படுத்தக்கூடாதுன்னா மஞ்சள் வந்து கோயிலுக்கு போகும்போது மட்டும் நீங்கள் மஞ்சளை பயன்படுத்திக்கோங்க. மற்ற நேரங்களில் மஞ்சளை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அது அவ்வளோ விசேஷமான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இருக்காது. அதோடு இல்லாமல் அந்த மில்க் ஒயிட் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த பால் வெண்மை அப்படிங்கிறத கொஞ்சம் பயணங்கள் செய்யும்போது தவிர்ப்பது நல்லது. அந்த மில்க் ஒயிட்டை வந்து நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க, லாங் டைம் ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை அலைச்சலே உங்களுக்கு வேலையாக இருக்குன்னா அந்த ட்ராவல் டைமில் நீங்கள் அந்த மில்க் ஒயிட் வந்து யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அடுத்து கன்னி. இந்த கன்னிக்கு என்ன கலரை பயன்படுத்தக்கூடாதுன்னா சிவப்பு கலரை பயன்படுத்துறாதீங்க. இந்த செவ செவ செவன்னு மிளகாப்பழ ரெட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த சிவப்பு தயவு செஞ்சு நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. அதே மாதிரி அந்த ரூபி ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரூபி ரோஸ் பயன்படுத்தாதீங்க. அந்த ரூபின்னு போட்டிங்கன்னாவே கூகுளில் கலர் காமிக்கும். அதில் உள்ள எந்த ரோஸ் கலரையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம், அது உங்களுக்கு சாதகமான பலன்களை தராது. அடுத்து துலாம். துலாமுக்கு என்ன கலருங்க பயன்படுத்தக்கூடாது? துலாமை பொறுத்தளவில் மஞ்சள் அப்படிங்கிறது பயன்படுத்த வேண்டாம். அந்த மஞ்சள் அப்படிங்கிறது உங்களுக்கு அவ்வளோ சக்ஸஸான ஒரு சூழ்நிலைகளை தராது. முக்கியமாக இந்த தகவல் தொடர்பு, யாருக்கிட்டையாவது நீங்கள் முக்கியமான காரியமாக ஃபோனில் பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த மஞ்சள் கலர் அணிஞ்சிருக்கும் போது பேசவே பேசாதீங்க. அது உங்களுக்கு எப்போதுமே ஒரு டேஞ்சரான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்திடும். சரி, விருச்சகம். இந்த விருச்சகத்திற்கு என்ன கலருங்க பயன்படுத்தக்கூடாது? இந்த மேஷமானாலும் சரி விருச்சகமானாலும் சரி இந்த பச்சை மட்டும் ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். ஆனால் சில நிகழ்வுகளில் இதை பச்சையை பயன்படுத்தி தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும்போது அது நல்ல இலை பச்சை அப்படிங்கிறத விட்டுடுங்க. அதை விட்டுட்டு வேறு மிக்சிங் கலந்த பச்சை அப்படிங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே மரகத பச்சையை பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத இங்கே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. விருச்சக லக்னத்திற்கு மரகத பச்சை அப்படிங்க அந்த மரகத கலரில் நம்ம மரகத பச்சை ஸ்டோன் கலரில் இருக்கக்கூடிய பச்சையை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அடுத்து தனுசு. தனுசுக்கு என்ன கலர் பயன்படுத்தக்கூடாது? இவங்க வந்து முக்கியமாக பியூர் ஒயிட்டு, அந்த மில்க் ஒயிட்டுன்னு சொல்கிற அந்த பியூர் ஒயிட்டை இவங்க பயன்படுத்தக்கூடாது. அதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். அடுத்தது வந்து நல்ல சிவப்பு அப்படிங்கிறது வேண்டாம். சுத்த சிவப்பு, அந்த பிளட் கலர் அப்படின்னு சொல்லுவோமே அந்த மாதிரி சிவப்பை பயன்படுத்த வேண்டாம். அந்த லேசு சிவப்பு, மெரூன் சிவப்பு இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதெல்லாம் அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடியதாகவே இருக்கும். அடுத்து மகர லக்னத்திற்கு என்ன கலருங்க பயன்படுத்தக்கூடாது? அந்த ரூபி ரூபி ரோஸ் அப்படின்னு சொல்கிறத மகர லக்னக்காரங்க சுத்தமாகவே அவாய்ட் பண்ணிடுங்க, அது பயன்படுத்தக்கூடாது. முக்கியமாக குங்கும பொட்டு கலர் அப்படின்னு சொல்லுவோம், அந்த கலரையும் பயன்படுத்தாதீங்க, அதுவும் உங்களுக்கு உகந்த நிறம் கிடையாது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து கும்பம். இந்த கும்பத்துக்கு என்ன கலர் பயன்படுத்தக்கூடாதுன்னா, அவங்க பச்சையை வந்து நல்ல பச்சை பார்த்தோன்னா பச்சை பளீர்னு இருக்கக்கூடிய பச்சை அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளையும் பச்சையும் கலந்த கலரை நீங்கள் எப்போதுமே பயன்படுத்தாதீங்க. வெள்ளை தனியாக பச்சை தனியாக கூட தனியாக பயன்படுத்திக்கோங்க. ஆனால் வெள்ளையும் பச்சையும் கலந்தது அப்படிங்கிறத கூடுமான வரையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்போ வெள்ளையும் பச்சையும் கலந்ததுன்னா அது ஒரு நல்ல இலை பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிளிப்பச்சை, அந்த கிளிப்பச்சைங்கிறத சுத்தமாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மீனம். இந்த மீனத்திற்கு என்ன கலர் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா ஆஃப் ஒயிட் பயன்படுத்தாதீங்க. இந்த ஆஃப் ஒயிட் பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு அது சாண்டில் கலருன்னு சொல்லலாம், இல்லை ஆஃப் ஒயிட்டுன்னு சொல்லுவோம். அந்த கலரை நீங்கள் பயன்படுத்தாமல் தவிர்ப்பதும், அந்த ரூபி ரோஸ் அப்படிங்கிறத பயன்படுத்தாமல் தவிர்ப்பதும் உங்களுக்கு ரொம்ப சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே இந்த அட்சயலகணம் மாறும்போது வரக்கூடிய நிகழ்வுகள். இதுலேயும் இந்த எந்தெந்த நேரங்களில் இந்த கலர்களை தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. இந்த மீனத்திற்கு பார்த்தோம், இந்த ரூபி ரோஸ் அப்படிங்கிறத கம்யூனிகேஷன் பேஸுக்கு பயன்படுத்தக்கூடாது, கடன் வாங்க போகிறப்போ இந்த கலரை பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிகளுக்கும் அந்த நிறங்களை எந்த நிகழ்வுகளுக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தெரிஞ்சு பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக அந்த கலர்களால் தொல்லைங்கிறது இருக்காது. நிறைய பேருக்கு குலதெய்வத்திற்கு ஆகாது, கருப்புங்கிறது ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க அந்த கருப்பு உங்களுக்கு ஒத்து வரலன்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, சிவப்பு போட்டால் இன்றைக்கி நமக்கு ரத்த காயம் வருது அப்படிங்கிற மாதிரி. அப்படி ஏதாவது உங்கள் மைண்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து சுத்தமாக அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு நிகழ்வில் நம்ம எந்த கலர்லாம் உங்களுக்கு யோகத்தை தரும், அதை எந்த கலர்லாம் பயன்படுத்தா வாழ்க்கையில் நான் சாதனை செய்யலாம், எந்தெந்த காரியங்களுக்கெல்லாம் இந்த கலர் சக்ஸஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.